வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூத்தி முப்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த குடுத்திருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த குடுத்திருக்கு. இன்னைக்கு பேங்க் நிஃப்டிய பொறுத்தவரைக்கும் லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் ஒரு புவரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணியிருக்கு. இன்னைக்கு டேல ஆக்சிஸ் பேங்க், அதுக்கப்புறம் ஐசிஐசிஐ பேங்க், அடுத்தது கோட்டாக் மகேந்திரா பேங்க் இதெல்லாம் ஒண்ணுலேருந்து ரெண்டு சதவீதம் வரைக்கான இறக்கத்த இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்க்கும்போது ஒரு பாயிண்ட் செவன் பர்சன்ட் வரைக்கான இறக்கத்த இப்போ வரைக்கும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் அந்த ரெண்டாயிரத்தை கட் பண்ணாம நின்று ஸ்டெடியாக வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ நிலைக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். அடுத்தது இண்டஸ்இண்ட் பேங்க் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு புது சிஇஓ வரப்போறாங்க அப்படிங்கிற ஒரு குஷியில இண்டஸ்இண்ட் பேங்க்கை வந்து நல்லா மேலே ஏற்றி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த புது சிஇஓஸோட நேமையும் பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் சப்மிட் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இதன் காரணமாக இன்னைக்கு ஒரு ஒன்னே முக்கால் சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை இண்டஸ்இண்ட் பேங்க் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ எட்நூத்தி எழுபத்தி மூணு ரூபாய்க்கு வந்திருக்கு. ஸோ தொள்ளாயிரத்தை தாண்டுமாங்கிறத நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் சிறப்பாக பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணலை. அதே சமயத்தில் பப்ளிக் செக்டார் வங்கி பங்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை இப்போ வரைக்கும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. கனரா பேங்க் பார்க்கும்போது ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பேங்க் ஆஃப் இந்தியா ஒன்றரை சதவீதம், யூனியன் பேங்க் கிட்டத்தட்ட நாலு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ இன்னும் சில நாட்களில் யூனியன் பேங்க் அதோட ப்ரீவியஸ் ஹையெல்லாம் தாண்டி ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ டுவெண்ட்டி டூவில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்க் கன்சர்வ் பண்ணேன். அதுக்கப்புறம் செவரல் டைம்ஸ் லாஸ்ட்டாக கூட ஹண்ட்ரட் கிட்ட வந்து கன்சர்வ் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வரைக்கும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் யூனியன் பேங்க் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பேங்க் ஆஃப் இந்தியா மட்டும் அப்படியே கொஞ்சம் நின்று ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இங்கேயும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வரும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். So Canara bank as usual ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் சில பிஎஸ்யூ வங்கி பங்குகள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம், மேபி நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வருமான்ட்டு. பட் இப்போ இருக்கக்கூடிய சந்தை சூழ்நிலையில் ஆப்பர்ச்சுனிட்டி வருவது என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு டவுட்டான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இப்போது இன்னொரு ஒரு நல்ல செய்தி பிஎஸ்யூ பேங்க்குக்கு என்ன வந்திருக்குன்னா, ரீசெண்டாக வந்து ஒடிஷா கவர்மெண்ட் வந்து ஸோ அவங்க இந்த ப்ரைவேட் பேங்க்கான ஹெச்டிஎஃப்சி, ஆக்சிஸ், ஐசிஐசிஐ கூட எந்த ஒரு பிஸ்னஸும் பண்ண போகிறது இல்லை அப்படின்ட்டு எல்லாத்தையும் வந்து முடிச்சிருந்தாங்க. இது இப்போது பிஎஸ்யூ வங்கி பங்குகளுக்கு ஒரு நல்ல செய்தியாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமாக இந்த மூணு வங்கிகளும் பார்த்தீங்கன்னா ஒடிஷா கவர்மெண்ட் கிட்ட இருந்து தொண்ணூறாயிரம் கோடி வரைக்கான ஒரு டெபாசிட்டை வந்து பெற்றிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஸ்டேட்டில் மட்டும் இப்படி, ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா ப்ரைவேட் வங்கி பங்குகள் ரொம்பவே ஒரு அழுத்தத்தை ஃபேஸ் பண்ணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ வந்து மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. ஸோ அதே சமயத்தில் இந்த ஒரு பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா பிஎஸ்யூ வங்கி பங்குகளுக்கு சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இப்போ மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. இதனால இன்னைக்கு டேயில் பிஎஸ்யூ வங்கி பங்குகள் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதுவும் நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டாக இப்படி கைவிட்டு வந்து போயிட்டு இருந்ததுன்னா அது கண்டிப்பாக இந்த ப்ரைவேட் வங்கி பங்குகளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆல்ரெடி டெபாசிட்டை வந்து இவங்க திரட்டுறதுக்கே ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இந்த மாதிரி ஈஸியாக கிடைக்கக்கூடிய டெபாசிட் போச்சுன்னா அது ஒரு பெரிய ப்ரெஷரை ப்ரைவேட் வங்கி பங்குகள் மேலே கிரியேட் பண்ணுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சில ஃபார்மா பங்குகள் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. சில ஃபார்மா பங்குகள் நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணாமையும் வந்து இருக்கு. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அலம்பிக் ஃபார்மா கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் ஏறி இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. என்ன காரணம்னு பார்த்தா யூஎஸ் எஃப்டிஏ கிட்ட இருந்து இவங்க ட்ரக்குக்கு ஒரு அப்ரூவல் வந்து கிடைச்சிருக்கு. ஜஸ்ட் ஒரு சாதாரண ஒரு செய்தி தான். இந்த செய்தி வந்ததும் இந்த அலம்பிக் ஃபார்மா ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. இதை தாண்டி நாட்கோ ஃபார்மா கிட்டத்தட்ட நாலரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அகெயின் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணுறதுக்கு நாட்கோ ஃபார்மா தயாராக இருக்குது. பட் என்ன காரணத்தினால நாட்கோ ஃபார்மாவை இன்னைக்கு ஏற்றுனாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ மேபி ஏதாச்சும் ஒரு அப்டேட் வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ என்ன ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். டாக்டர் ரெட்டி பார்க்கும்போது இன்னைக்கு சொல்லிக்கும்படியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. கிட்டத்தட்ட ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை டாக்டர் ரெட்டி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ மேபி திரும்ப ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு கீழே வந்ததுன்னா புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து இருக்கும். ஆரோ ஃபார்மா இன்னைக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் ஒரு ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ சில ஃபார்மா பங்குகள் ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸையும் சில ஃபார்மா பங்குகள் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸையும் இன்னைக்கு டேல பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிகாச்சி இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இன்னைக்கு இந்த சிகாச்சி இண்டஸ்ட்ரீஸ் கிட்டத்தட்ட பதிமூணு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை சந்திச்சிருக்கு. என்ன ரீசன்னா தெலுங்கானால இருக்கக்கூடிய அவங்க பிளான்ட்ல ஒரு பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல கிட்டத்தட்ட பத்து பேர் பார்த்தீங்கன்னா இறந்துருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அடிபட்டிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இந்த செய்தியின் காரணமாக இன்னைக்கு சிகாச்சி இண்டஸ்ட்ரீஸ் ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிராஷ் ஆயிருக்கிறதா ஒரு டேட்டா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம் ஃபர்தராக இன்னும் என்னென்ன அசம்பாவிதம் நடந்திருக்குங்கிறத அப்கமிங் டேட்டால நம்ம பார்ப்போம். ஸோ அடுத்தது Karnataka Bank இன்னைக்கு ஏழு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை Karnataka Bank ஃபேஸ் பண்ணியிருந்தது. ஸோ இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை, நம்ம ஆல்ரெடி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் தான். ஸோ இந்த ஒரு டவுன்ஃபால் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இதை பற்றி நம்ம ப்ரீவியஸாக டிஸ்கஸ் கூட பண்ணியிருந்தோம். என்ன இஷ்யூனா ஸோ மேனேஜ்மெண்ட் ரெசிக்னேஷன் தான். ஸோ இந்த டாப் லெவல் சிஇஓ பார்த்தீங்கன்னா எக்ஸிட் ஆக போகிறதா ரிசைன் பண்ண போகிறதா ஒரு டேட்டாவை நம்ம பார்த்தோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு இம்பேக்டாக கர்நாடகா பேங்க்ல ஏற்பட்டிருக்கு. ஸோ இவங்க வந்து ஒரு சப்ப காரணத்தை சொல்கிறாங்க. ஜஸ்ட் இந்த பேங்க்குள்ளே இருக்கக்கூடிய செலவுகளை பண்ணுறதுக்கான ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் இல்லை ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. பட் இதெல்லாம் ஒரு சப்ப விஷயம். இந்த சப்ப விஷயத்துக்காக சிஇஓ பதவி வேண்டாம் அப்படின்ட்டு போறாரான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மேபி உள்ள ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்கிட்ட இருக்குது. ஸோ இப்போதைக்கு எதுவும் வந்து நமக்கு வெளியே தெரியாமல் இருக்கு.
எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த பிரச்சனை சாதாரண ஒரு பிரச்சனையாக முடியுதா இல்லை பூதாகரமாக ஆகுதாங்கிறத பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் உள்ள ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை Karnataka Bank-ல இருக்குது அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரியான சின்ன வங்கி பங்குகளை நான் வந்து ஃபோக்கஸே பண்ணுறது கிடையாது. ஏன்னா இந்த மாதிரியான இடத்துல ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரியான சின்ன வங்கி பங்குகளில் சேஃப்டி எப்போ கிடைக்கும்னு பார்த்தா அது நல்ல ஒரு பாட்டம் ப்ரைஸில் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பங்கு ஒரு ஐம்பது ரூபா நாற்பது ரூபா கிட்ட இருக்கும்போது நம்ம பண்ணியிருந்தோம்னா எந்த ஒரு இஷ்யூவும் இருக்காது. ஸோ இதே தான் ஐடிஎஃப்சிக்கும் சொல்கிறேன். ஸோ ஐடிஎஃப்சி மற்றும் இன்னும் பல பங்குகள் இருக்குது. ஸோ அந்த பங்குகளில் இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூவான இதை தான் பார்க்குறேன். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க இந்த மாதிரியான சின்ன சின்ன வங்கி பங்குகளை வாங்கும்போது. ஸோ லாங் டேர்ம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் கீழே இறங்கி ரொம்ப நாள் படுத்துருச்சுன்னா அதுக்கப்புறம் லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்க மாட்டாங்க. என்ன பர்ஃபார்மன்ஸே பண்ணல, எல்லாமே ஏறிட்டு இருக்கு, இது ஏறவே இல்லைன்ட்டு ஒரு க ஒரு கடுப்பான ஒரு லெவலுக்கு வந்து நம்ம உட்காந்துருவோம். அந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு நல்ல அட்ராக்டிவான ப்ரைஸில் இந்த மாதிரி பங்குகளை நம்ம பிடிக்கணும் அப்படின்னு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் அவங்க கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இன்ஃபோசிஸோட எம்ப்ளாயிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் ரொம்ப நேரம் வந்து உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறதா ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நேரம் ஏன் வேலை செய்கிறாங்க அப்படின்னா டக்குன்னு முடிக்க முடியாத ஒரு வேலையை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் அவங்க ரொம்ப நேரம் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஒம்போதே கால் மணி நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு ஒர்க் ஹவர்ஸாக இருக்குது. பட் அவங்க அதையும் தாண்டி வேலை செய்கிறாங்க. இது அவங்களுடைய மென்டல் ஹெல்த்தை பெரிய அளவு பாதிக்கும். அதே மாதிரி உடல் நலத்தையும் பெரிய அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபோசிஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. என்னமோ நல்லவனாட்டம் வந்து பேசுறான். சில மாசங்களுக்கு முன்னாடி இவன் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வேலை செய்யணும், அத்தனை மணி நேரம் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான சில கண்டிஷன் எல்லாம் போட்டா ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரத்துக்கு மேலே வேலை செய்யணுங்கிற மாதிரியான ஒரு தகவல் எல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ என்னமோ அப்படியே எம்ப்ளாயி மேலே இருக்கக்கூடிய ஒரு கரிசனத்துல வந்து பேசுற மாதிரி இங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு மீனை போட்டு பார்ப்போம், ஏதாச்சும் ஒன்று நடக்குதா அப்படின்ட்டு பார்த்துருக்காங்க. ஸோ பேக் ஃபயர் ஆனதுக்கப்புறம் இப்போ நல்லவனாட்டம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, என்னோட கம்பெனிலையும் கூட இதே மாதிரியான ஒரு இஷ்யூ தான். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கை முடிச்சுட்டு போங்க அப்படின்பாங்க. பட் முடிக்கக்கூடிய ஒர்க்காக வந்து நமக்கு இருக்காது. ஸோ அந்த டைம் நம்ம ரொம்பவே எக்ஸ்டெண்ட் பண்ணி உட்காந்து பண்ண வேண்டிய ஒரு நிலைமை தான் வந்து ஏற்படும். அது தவிர்க்க முடியாத ஒன்று. ஒர்க் ஃப்ரம் ஹோமில் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பட் நிறைய பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் சில ட்ராபேக்கும் இருக்குது. பட் ட்ராபேக்கை நம்ம பெருசாக எடுத்துக்கிட்டு நம்மளால் திரும்ப ஆஃபீஸ் போயிட்டு பல விஷயங்களை தியாகம் பண்ண முடியாது. ஸோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வரமான விஷயம். என்னதான் அதிக நேரம் ஒர்க் பண்ணாலும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் நல்ல ஒரு விஷயமா தான் நான் என்னுடைய பார்வையிலேருந்து பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ அப்புறம் இன்னொரு ஒரு விஷயத்தை நான் மறந்துட்டேன், டக்குன்னு இப்போ தான் எனக்கு வந்து ஞாபகம் வந்தது. ஸோ சவுத் இந்தியன் பேங்கை பார்த்தீங்கன்னா நான் எக்ஸிட் பண்ணிட்டேன். முப்பத்தோரு ரூபா நாலு பைசாக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸிட் பண்ணியிருக்கேன். ஸோ முப்பத்தோரு ரூபான்னு வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். முப்பத்தோரு ரூபா கிட்ட சவுத் இந்தியன் பேங்க் வந்ததுன்னா எக்ஸிட் பண்ணிடுவேன்ட்டு. ஸோ இன்னைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி சவுத் இந்தியன் பேங்க் நான் எதிர்பார்த்த ரேட்டுக்கு வந்தது. எதிர்பார்த்த ரேட்டுக்கு வந்ததும் சவுத் இந்தியன் பேங்க்கை நான் கொடுத்துட்டேன். ஸோ இப்போவும் சில பேருக்கு சவுத் இந்தியன் பேங்க் அட்ராக்டிவாக தெரியும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ நான் வந்து லாங் டேர்ம் இல்லை இந்த சவுத் இந்தியன் பேங்க்கில். ஸோ ஷார்ட் டேர்ம் தான். ஸோ அதனால் ஷார்ட் டேர்மில் நான் என்ன ஒரு வேலையை பண்ணணுமோ அதை வந்து நான் பண்ணிட்டு தான் தான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கிட்ட ஒரு ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. ஸோ போதுமான ஒரு ரிட்டர்னாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ நீங்கள் வந்து மேபி சவுத் இந்தியன் பேங்க்கை தொடர்ந்து ரன் பண்ணணும்னு நினச்சா தாராளமாக வந்து ரன் பண்ணலாம். இது ஜஸ்ட் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.